என் பெயர் ஜெகதீஸ்வரி. எனக்கு திருமணமான போது நான் வேறொரு உலகத்தில் நுழைவது போல உணர்ந்தேன். ஒரு புதிய வீடு, புதிய வாழ்க்கை, எல்லாமே அழகாக படர ஆரம்பித்தது. நான் பழனியில் பிறந்து வளர்ந்தவள். என் கணவர் சூர்யாவின் வீடு சிதம்பரத்தின் ஒதுக்குப்புறத்தில் இருக்கும் ஒரு சிறிய வீடு. அந்த வீட்டில் எந்த பொருளும் அழகு குறைவாக இருக்கவில்லை. ஆனால் அதில் ஒவ்வொரு மூலையிலும் ஒரு அமைதி மறைந்தது போல இருந்தது. சூர்யா வேலைக்கு போய்விட்டால் வீட்டின் அனைத்து வேலைகளும் என் பொறுப்பு. திருமணத்தின் புதிய உற்சாகம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாள் முழுவதும் உழைத்து உழைத்து களைத்து விடுவேன். ஆனால் அந்த களைப்பிலும் என் மனதில் ஒரே ஒரு மந்திரச் சொல் ஓடும். அதுதான் மைசூர் பாக். அதன் வாசனையும் சுவையும் என் குழந்தை நினைவுகளின் மெத்தப்பூ போல என் இதயத்தில் பதிந்திருந்தது. எப்போதெல்லாம் அந்த இனிப்பை நினைத்தேனோ அந்த நினைவே என் களைப்பை தூக்கிவிடும். ஆனால் சூர்யாவின் வீட்டில் இனிப்பு பண்டங்கள் மிகவும் அரிது. கல்யாணி அம்மாள், அது என் மாமியார் பெயர், ஒரு கண்டிப்பான பெண். அவர் ஆரோக்கியம் பற்றி அளவில்லாமல் பேசுவார். அன்று மாலை சமையலறையில் அவர் பாத்திரங்களை துலக்கும் சத்தம் மட்டும் கேட்டது. வீடு அமைதியாக இருந்தது. என் சோர்வு உச்சம் தொட்டது. சூர்யா அலுவலகத்திலிருந்து வந்ததும் நான் வருத்தப்பட ஆரம்பித்தேன். சூர்யா, எனக்கு ஏதோ சரியில்லை. என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டில் ஒரு துண்டு மைசூர் பாக் கூட இல்லையே என்று நான் ஒரு குழந்தையைப் போல சொன்னேன். அவர் என் தலையை தடவியபடி, விடு ஜெகதீஸ்வரி, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுவியா என்ன? நான் வாங்கி தருகிறேன். நீ அழுதால் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று மெதுவாகச் சொன்னார். அந்த வார்த்தைகளில் அன்பும் அமைதியும் இணைந்திருந்தது. அடுத்த நாள் இரவு ஒரு முக்கியமான வேலைக்காக சூர்யா சென்றுவிட்டு தாமதமாக வந்தார். என் கால்களில் சோர்வு விலகவில்லை. மனதின் பாரம் அதிகரித்தது. அறையின் கதவை திறந்தபோது ஒரு அற்புதமான வாசனை என் மூக்கை தொட்டது. சுட்ட நெய்யின் வாசனை. அது மைசூர் பாக் வாசனையாய்த்தான் இருக்க வேண்டும். அறையின் ஒரு மூலையில் வெள்ளை துணியால் மூடிய சிறிய கூடை இருந்தது. அதை திறக்க முன்பே என் மாமியார் கல்யாணி அம்மாள் அங்கு வந்தார். அவரின் முகத்தில் வெறுமனே துக்கமோ அல்லது ஒரு புதிரோ இருந்தது. இது உனக்காகத்தான். சூர்யா அதை அவனுடைய அத்தை மகளின் திருமணத்துக்காகச் செய்து அனுப்பியிருந்தான். கொஞ்சம் மீதமாகிவிட்டது என்று அவர் சொல்லிவிட்டு அமைதியாகச் சென்றார். அந்த பார்வையில் ஒரு அன்பும் இருந்தது. ஆனால் ஒரு மறைந்த பயமும் இருப்பது போல எனக்கு தோன்றியது. சூர்யா அப்போது குளித்து கொண்டிருந்தார். நான் அந்த மைசூர் பாக்கை எடுத்து சாப்பிட்டேன். அந்த முதல் துண்டு என் சோர்வை முழுவதும் போக்கியது. அது ஒரு மாய இனிப்பு போல் இருந்தது. அன்றிலிருந்து தினமும் இரவு எனக்கு ஒரு துண்டு மைசூர் பாக் சூர்யா அல்லது கல்யாணி அம்மாள் கொடுத்து வந்தனர். அது ஒரு சிறிய சடங்காக மாறியது. யாரிடமும் சொல்லக்கூடாது என்று இருவரும் இசைவாகச் சொன்னார்கள். வீட்டில் உள்ளவர்கள் இனிப்பு அதிகம் சாப்பிடுவது சூர்யாவுக்கு பிடிக்காது என்பதால் தான் அவ்வாறு சொல்கிறார்கள் என்று நானே என்னை சமாதானப்படுத்திக் கொண்டேன். சில நாட்கள் அப்படியே அமைதியாகச் சென்றது. ஒரு நாள் மாலை வேலை முடித்து படுத்தபோது என் உடலில் ஒருவித அசாதாரணமான சோர்வு, மனதில் குழப்பம், சில நேரங்களில் பதட்டம் ஏற்பட்டது.
என் கண்களை சுற்றிலும் இருள் சூழ்ந்தது. தூக்க மாத்திரையை சாப்பிட்டது போல இருந்தது. அடுத்த நாள் காலை நான் கண் விழித்த போது என் தலை சுற்றியது. இது ஒரு நாள் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நடந்தது. எனக்குள் ஏதோ மாறி வருவதை உணர்ந்தேன். என் மனதுக்குள் ஒரு தொலைந்த மெலிந்த குரல் போல் கேட்க ஆரம்பித்தது. அந்த மாறுதல்கள் பற்றி மாமியாரிடம் பேசிய போது அவர் அமைதியாகச் சிரித்தார். உன் உடம்பு சரியில்லையா? நல்லா தானே இருக்க என்று சொன்னார். ஆனால் அவரின் கண்களில் எனக்கு அன்று முதல் ஒரு மறைந்த பயம் போல தோன்றியது. அவர் சில நேரங்களில் என்னை புதிராக பார்ப்பார். சில நேரங்களில் என் நிலைமைக்கு அவள் சிரிப்பாள். அந்த அமைதி எனக்கு பயம் கொடுக்க ஆரம்பித்தது. எனக்கு இப்போது என் கணவர் மீதும் கூட சந்தேகம் வந்தது. இவர்கள் என்னை கண்காணிக்கிறார்கள். என் இனிப்பில் ஏதோ ஒரு சதி நடக்கிறது என்று என் மனம் சஞ்சலமாகியது. அன்று இரவு சூர்யா அலுவலகத்திலிருந்து வந்ததும் சமையலறையில் மாமியாருடன் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தார். அவர்களின் குரல் அறையின் அருகிலிருந்த என் காதில் தொட்டது. சூர்யா பதற்றத்துடன் சொன்னார், நீங்க இப்படி ரகசியமா செய்யும் போது அவளுக்கு பயம் அதிகமாகும். டோஸ் அளவை கொஞ்சம் குறையுங்கள். சர்க்கரை அதிகமானால் காய்ச்சல் வந்துவிடும் என்றார். அந்த ஒரே வார்த்தையால் என் இதயத்தில் இடி விழுவது போல இருந்தது. டோஸ்? என்ன டோஸ்? என் இனிப்பில் என்ன இருக்கிறது? அவர்கள் எனக்கு விஷம் கொடுக்கிறார்களா என்று என் மனம் தொடர்ந்து அச்சமடைந்தது. அடுத்த நாள் மைசூர் பாக் சாப்பிட நான் மறுத்தேன். கல்யாணி அம்மாள் வற்புறுத்தி கொடுத்த போது சிறு துண்டை வாயில் போட்டுக்கொண்டு அதை துப்பாமல் மெதுவாக விழுங்குவது போல் நடித்தேன். அதை ரகசியமாக என் ஆடையின் மடிப்பில் ஒட்டி வைத்தேன். அப்போதெல்லாம் என் மனதில் ஒரே கேள்வி, என் கணவர் எனக்கு சதி செய்கிறாரா? அந்த நம்பிக்கையுடன் சேர்ந்த பயம் எனக்குள் இருளாக பரவியது. அந்த நேரத்தில் என் கடந்த காலம் நினைவுக்கு வந்தது. சூர்யா, அவர் என் வாழ்க்கையில் ஒரு வசந்தம் போல் வந்தவர். என் கஷ்டங்களை அறிந்தவர். அவரின் சிரிப்பு என் இருளை போக்கும். நாங்கள் சந்தித்த முதல் நாள் முதல் எங்கள் காதல் மலர்ந்தது. திருமணத்திற்கு முன் நாங்கள் மிகவும் நெருக்கமாக இருந்தோம். அந்த நேரத்தின் நினைவுகள் இப்போது என் மனதில் காயமாய் மாறின. அவர் என் நெற்றியில் வைத்த முத்தம் ஒரு அன்பின் அளவாக இருந்தது. ஆனால் இப்போது அதே முத்தம் என் மனதில் ஒரு விஷ முத்தமாக தோன்றியது. என் கனவுகள் சிதறியதா? என் நம்பிக்கை காலம் போனதா? அந்த யோசனையில் என் வாழ்க்கை முழுவதும் ஒரு இருள் போல மூடிவிட்டது. அன்று இரவு நான் படுத்துக்கொண்ட பிறகு சூர்யா விளக்கை அணைத்தார். நான் தூங்குவது போல நடித்தேன். சில நிமிடங்களில் யாரோ என் அருகில் உட்கார்ந்தது போல உணர்ந்தேன். என் கண்கள் திறக்க முடியாத அளவுக்கு தளர்ந்து போனது. அந்த நேரத்தில் கல்யாணி அம்மாளின் குரல் மெதுவாக என் காதில் விழுந்தது. அவர் யாரோ ஒருவரிடம் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம் மட்டும் தெளிவாக கேட்டது. இன்று அவரிடம் பதற்றம் அதிகமாகிவிட்டது. மருந்து வேலை செய்யவில்லை என்றால் என்ன செய்வாய்? அவளை இங்கே வரச் சொல்கிறாயா? யாராவது பார்த்துவிட்டால் பிரச்சனையாகும் என்றார். அந்த வார்த்தைகள் என் மனதில் மின்னல் போல பாய்ந்தது. இவர்கள் யாரை பற்றி பேசுகிறார்கள்? யாருக்கு மருந்து? யாருக்கு விஷம்? என் நம்பிக்கை நொறுங்கியபடி நான் துடித்தேன். மறுநாள் மாமியாரின் அறையில் ஏதோ ரகசிய நிழல்கள் நடப்பது போல எனக்கு தோன்றியது. நான் மெதுவாக அந்த அறைக்குள் சென்றேன்.
படுக்கையின் கீழ் ஒரு சிறிய அலுமினிய பெட்டி இருந்தது. அதை மெதுவாக திறந்தபோது உள்ளே ஒரு மாத்திரை பாட்டிலும் அதன் மேல் ஒரு கிழிந்த லேபிளும் இருந்தது. பாட்டில் பக்கத்தில் ஒரு பழைய புகைப்படம், ஒரு சிறுமி சிரித்தபடி. அந்த முகம் எனக்கு தெரிந்தது போல தோன்றியது. அது யாருடைய ரகசியம்? என் மாமியாருக்கு இதெல்லாம் ஏன்? பல ஆண்டுகளுக்கு முன்பு என் கணவர் ஒரு அக்கா இருந்ததாக ஒரு முறை சொன்னதை நினைவு கூர்ந்தேன். ஆனால் அவர் பற்றி யாரும் மீண்டும் பேசவில்லை. ஏன் அந்த சிரிக்கும் சிறுமி புகைப்படம் படுக்கையின் கீழ் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது? என் மனம் இன்னும் சஞ்சலமானது. நாள் கடந்து கொண்டே இருந்தது. என்னால் இப்போது மாமியாரையும் கணவரையும் நம்ப முடியவில்லை. சில நேரங்களில் நான் நிழல்களுடன் பேசுவது போல உணர்ந்தேன். ஒரு நாள் மதியம் எனது அறையில் நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். கண் விழித்த போது என் அருகில் ஒரு இளம் பெண் நின்றிருந்தாள். வெள்ளை உடை அணிந்திருந்தாள். ஒரு செவிலியரோ இல்லையென்றால் ஒரு மருத்துவ உதவியாளரோ என புரியவில்லை. அவள் என் கையை பிடித்து ஏதோ பரிசோதனை செய்தாள். பின்னர் மாமியாருடன் மெதுவாக பேசினாள். டோஸ் கொஞ்சம் அதிகமாகிவிட்டது என்று நினைக்கிறேன். அவளுக்கு குழப்பம் இன்னும் தொடர்கிறது என்று மெதுவாக சொன்னாள். நான் மெதுவாக கண் திறந்ததும் இருவரும் பதறி என்னை பார்த்தனர். யாருமா நீங்க? ஏன் என் அறைக்கு வந்தீங்க என நான் கேட்டேன். அந்த பெண் தடுமாறி சும்மா உங்களை பார்க்கத்தான் வந்தேன் என்று சொல்லிவிட்டு வெளியேறினாள். நான் உணர்ந்தேன், யாரோ எனக்கு ஊசி போட்டது போல ஒரு வலி இருந்தது. என் மனம் கொந்தளித்தது. அந்த மைசூர் பாக் இனிப்பு சாப்பிடாமல் இருக்கலாம் என உறுதி செய்தேன். உண்மையை வெளியில் கொண்டு வர வேண்டிய நேரம் வந்தது என்று உணர்ந்தேன். அன்று இரவு சூர்யா அறைக்கு வந்தார். என் மனதிலிருந்த கோபம் எரிமலை போல கொதித்தது. சூர்யா, போதும் உங்கள் நாடகம். என்னை கொல்ல பார்க்கிறீர்களா? தினமும் இனிப்பில் தூக்க மாத்திரை போல ஏதோ ஒன்றை கலந்து கொடுத்தது ஏன்? அந்த அறையில் நடக்கும் ரகசிய வேலை என்ன? அந்த பெண் யார்? சொல்லுங்கள் என்று கத்தினேன். சூர்யா என்னை பார்த்தார். முகத்தில் எந்த பதற்றமும் இல்லை. ஆனால் அவரது கண்களில் ஒரு ஆழமான வலி இருந்தது. ஜெகதீஸ்வரி என்று மெதுவாக ஆரம்பித்தார். நீ கோபப்படுவதற்கு காரணம் எனக்கு தெரியும். ஆனால் என் அம்மா உனக்கு ஏன் மருந்து கொடுத்தார் என்று தெரிந்தால் நீ புரிந்து கொள்வாய். அவசரப்படாதே என்றார். இல்லை, நீ என்னை ஏமாற்ற முடியாது. என் உடம்பில் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியும். நான் மருத்துவரிடம் போகிறேன் என்று சத்தமிட்டேன். சூர்யா அருகில் வந்து என் கைகளை பிடித்தார். உண்மையை சொல்கிறேன் ஜெகதீஸ்வரி, நீ என் வாழ்க்கை. உன்னை காயப்படுத்த நான் ஒரு நாளும் நினைக்க மாட்டேன் என்றார். அவரது குரல் உடைந்தது. திடீரென அவருடைய கண்களில் துளி வழிந்தது. உனக்கு உன் கடந்த காலத்தை நினைவிருக்கிறதா? உன் அம்மா அப்பா ஏன் உனக்கு திருமணத்தை முதலில் மறுத்தார்கள் என்றார். நான் அமைதியாக பார்த்தேன். அவர்களுக்கு பயம் இருந்தது. ஏனெனில் உனக்கு கடுமையான மனச்சிதைவு என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். சில வருடங்களுக்கு முன் நீ உன்னை துன்பப்படுத்த முயன்றாய்.
அந்த நினைவுகளை யாரும் மீண்டும் உனக்கு சொல்லக்கூடாது என்று உன் பெற்றோர் வேண்டிக் கொண்டார்கள்.
நீ திருமணம் செய்து வாழ்க்கை தொடங்கிய பிறகு மீண்டும் அவை நினைவுக்கு வந்துவிடும் என்று அவர்கள் அஞ்சினர் என்றார். என் உடல் முழுவதும் உறைந்து போனது. உன் தாய் தந்தையரால் அந்த உண்மையை மறைக்க முடியவில்லை. அவர்கள் அழுதபடி என் அம்மாவிடம் அனைத்தையும் சொன்னார்கள். என் அம்மா கல்யாணி அம்மாள் உன்னை பாதுகாக்கும் உறுதி எடுத்தார். அப்போது உனக்கு கொடுக்கப்பட்ட மருந்துகள் மனநிலையை அமைதியாக்கும் சிகிச்சைக்கானவைதான். ஆனால் நீ மருந்து சாப்பிட மறுத்தாய். உனக்கு மருந்தை நேரடியாக கொடுத்தால் பயந்து விடுவாய் என்பதால் நாங்கள் அதை இனிப்பில் கலந்து கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதுவும் உனக்கு மிகவும் பிடித்த உங்கள் ஊர் மைசூர் பாக்குடன் என்றார் சூர்யா. அவர் குரல் மெதுவாக இருந்தது. என் அத்தை மகள் டாக்டர் கௌசல்யா ஒரு மனநல மருத்துவர். அவள்தான் உனக்கு சிகிச்சை அளித்தாள். அவள்தான் நேற்று வந்திருந்தாள். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என் உலகம் தலைகீழானது. சூர்யா தொடர்ந்தார். அந்த புகைப்படத்திலிருந்த சிறுமி என் அம்மாவின் மகள்தான். அவளும் ஒரு காலத்தில் மனநிலை பாதிப்பால் உயிரிழந்தாள். அதனால் என் அம்மா உன்னை பாதுகாக்கும் உறுதியெடுத்தார். நீயும் அவர் மகள்தான் என்று அவர் மனதில் வைத்திருந்தார். என் குரல் உடைந்தது. நான் அவர்களை சந்தேகப்பட்டேன். அவர்களின் அன்பு புரியவில்லை. அன்று இரவு நான் கல்யாணி அம்மாளின் அறைக்கு ஓடினேன். அவர் படுத்திருந்த இடத்தருகில் முழங்காலிட்டு நின்றேன். என் கண்களிலிருந்து குற்ற உணர்ச்சி கண்ணீர் பெருக்கெடுத்து வந்தது. அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் அன்பை அறியாமல் நான் உங்களை சந்தேகப்பட்டு விட்டேன் என்று கதறினேன். கல்யாணி அம்மாள் என் தலையை தடவினார். நீயும் என் மகள்தான் ஜெகதீஸ்வரி. உன் கஷ்டம் எனக்கு தெரியும். நீ நல்லா இருக்கணும், அதுதான் என் ஆசை என்றார். அந்த நிமிடத்தில் எனக்குள் ஒரு பெரிய அமைதி பிறந்தது. என் மனதிலிருந்த இருள் மெதுவாக அகன்றது. அடுத்த சில வாரங்களில் நான் மருந்துகளை நேராக எடுத்துக்கொள்ள தொடங்கினேன். டாக்டர் கௌசல்யா என்னுடன் அடிக்கடி பேசினார். என் உடலும் மனமும் மெதுவாக சீராகியது. ஒரு நாள் சூர்யா ஒரு சிறிய கூடை கொண்டு வந்தார். அதன் மேல் வெள்ளை துணி. அதே மாதிரி, இது இனி ரகசியமில்லை என்றார் சிரித்தபடி. நான் அந்த மைசூர் பாக்கை எடுத்து பார்த்தேன். இம்முறை அதில் மருந்து இல்லை. அதில் அன்பு மட்டுமே இருந்தது.